அனைவருக்கும் வணக்கம். இது வந்துட்டு செவன்த்து புக்கில் வந்துட்டு லாஸ்ட் டாபிக் ஆகுபெயர். தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க வந்துட்டு விருப்பத்தை உண்டாக்குது அப்படின்னு சொன்னவர் கெல்லட்டு. வாங்க பார்க்கலாம். ஆகுபெயர் வந்துட்டு தமிழ் இலக்கணத்தில் ஒரு பகுதி. ஆகுபெயர் அப்படின்னா வந்துட்டு ஏதோ ஒன்றுக்கு ஆகி வருது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஏதோ ஒரு இது இன்னொன்றுக்கு ஆகி வருது அப்படிங்கிறதா வந்துட்டு ஆகுபெயர். என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு அப்படிங்கிறது, வெள்ளை அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துக்கு நிறத்தை குறிக்குதுங்க. ஓகேங்களா? இதுவே வந்துட்டு வெள்ளை அடித்தான், வீட்டிற்கு வெள்ளை அடித்தான் அப்படிங்கிறது வந்துட்டு வெள்ளை, அதாவது நிறத்தை அடிக்க முடியாது, ஏதோ ஒரு பொ ச வந்து நிறத்தை அடிக்க முடியும். அங்கே வெள்ளைங்கிறது சுண்ணாம்பை குறிக்குது. ஸோ சுண்ணாம்புக்கு ஆகி வருவதால் இது வந்துட்டு ஆகுபெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதுதான் சொல்லியிருப்பாங்க வெள்ளை பசு அப்படி. தொடரில் வந்து வெள்ளை என்னும் சொல் வெண்மை என்ற நிறப்பொருளை குறிக்குது. அதில் வந்து இயல்பான ஒரு பெயர் சொல். வெண்மைங்கிறது வந்து ஒரு பெயர் சொல், பண்பு பெயர் சொல். ஓகேங்களா? இது வந்துட்டு வீட்டுக்கு வெள்ளை அடித்தான்னா நிறத்தை அடிக்க முடியாது இல்லையா? அதுக்காக வந்துட்டு வெள்ளைங்கிறது வந்து இந்த இடத்துக்கு வந்து சுண்ணாம்பை குறிக்குது. ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல், அதாவது அதனோட நிறத்தை குறிக்காம அதனோட தொடர்புடைய வேறொன்றுக்கு ஆகி வருவதா வந்துட்டு ஆகுபெயர் அப்படின்னு சொல்றாங்க. ஆகுபெயர் வந்துட்டு எது எதுக்கு வரும்னு சொல்றாங்கன்னா பொருள், இடம், காலம், சினை, குணம், அதாவது பண்பு, தொழில் அப்படிங்கிற ஆறு பெயர் சொல்லுக்குமே வந்துட்டு ஆகுபெயர் வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? பொருளாகு பெயர் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? மல்லிகை சூடினாள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மல்லிகை அப்படிங்கிறது வந்துட்டு ஃபுல் அந்த ஒரு செடியவே வந்துட்டு மல்லிகைன்னு சொல்லுவோம். ஆனால் அந்த செடியை சூட முடியாது. அதுக்கான வந்துட்டு மல்லிகையில் வந்துட்டு மல் அதாவது அந்த பூவை பார்த்தீங்கன்னா சினை. ஓகேங்களா? அது ஒரு உறுப்பு. சினைங்கிறது வந்து உறுப்பு. அதுக்கு ஆகி வந்ததுனால வந்துட்டு ஒரு பொருள், அதாவது அந்த செடிங்கிற ஒரு பொருள் அதனோட உறுப்பு மல்லிகை அப்படிங்கிற ஒரு பூக்கு ஆகி வந்ததால் இது வந்து பொருளாகு பெயர். பொருள் வந்துட்டு ஒரு சினைக்கு ஆகி வந்ததுனால அது வந்து பொருளாகு பெயர்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அது எப்படி சொல்லிப்பாங்க? மல்லிகை என்னும் முழு முழு பொருள் பொருளின் பெயர் அதன் உறுப்பாகிய மலரை குறிக்கிறது, அதாவது பூவை குறிக்குது. இவ்வாறு பொருள் பொருளின் பெயர் அதன் சினையாகிய உறுப்புக்கு ஆகி வருவது. எதுவா எது வருதோ அதுவாகு பெயர். இப்போ வந்து ஒரு மல்லிகைங்கிற பொருள் வந்துட்டு சினைக்காகி வரனால, பொருள் சினைக்காகி வரனால, பொருள் இருக்கிறனால பொருளாகு பெயர் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சினைக்காகி வரனா பொருளாகு பெயர். இதுக்கு வந்து முதலாகு பெயர் அப்படிங்கிற பேரும் உண்டு. ஓகேங்களா? இது வந்துட்டு ப்ரிலிம்ஸில் வந்து கேட்குற சான்ஸ் இருக்குது. அடுத்தது இடவாகு பெயர். இடவாகு பெயரில் சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு வெற்றி பெற்றது, இந்தியா வெற்றி பெற்றது அப்படின்னுலாம் சொல்கிறாங்க இல்லையா? இந்தியானா நாட்டை குறிக்குது. நாடா? இல்லை, கிடையாது. நாடுங்கிறது இடம். ஓகேங்களா? தமிழ்நாடுங்கிறது ஒரு இடம். இடம் இட அதாவது தமிழ்நாடு வெற்றி பெறுமா அந்த இடத்துல தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்காக ஆடின அணிதா, அதாவது அங்கே ஆடினா வந்து மெம்பர்ஸ் தான் வந்துட்டு வெற்றி பெற்றிருப்பாங்க. அதை தான் வந்துட்டு சொல்லியிருப்பாங்க. அதாவது ஒரு அதாவது அவங்க பொருள் வந்து இடத்துக்கு ஆகி வந்ததுனால வந்து இடவாகு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதாவது தமிழ்நாடு என்னும் இடப்பெயர் அவ்விடத்தைச் சேர்ந்த விளையாட்டு அணியை குறிப்பதால் இடவாகு பெயர். அதாவது என்ன இடம் வந்துட்டு இன்னொன்றுக்கு ஆகி வந்ததுனால இடவாகு பெயர். ஓகேங்களா? அடுத்தது காலவாகு பெயர். காலம் அப்படின்னா என்னென்னா வாரம், நாட்கள், மாதம் அப்படிங்கிறது எல்லாமே வந்துட்டு காலம். ஓகேங்களா? நாட்கள், மாதம் அப்படிங்கிறது எல்லாமே காலவாகு பெயர். இங்கே வந்து டிசம்பர் சூடினால் அப்படிங்கிறது, டிசம்பருங்கிறது வந்து ஒரு மாதத்தை குறிக்குது. ஓகேங்களா? இது வந்து காலவாகு, அதாவது காலவாகு பெயர் எப்படின்னு சொல்கிறேன் கேளுங்க. டிசம்பர் மாதத்துல பூக்கிற பூன்றதுனால அது வந்து டிசம்பர் சூடினால்ங்கிறது பூவை குறிக்குதுங்க. அதாவது ஒரு காலம் ஒரு சினைக்கு ஆகி வந்ததுனால வந்து இது காலவாகு பெயர். ஓகேங்களா? டிசம்பர் அப்படிங்கிறது இதோட டிசம்பர் காலப்பெயர். மலரின் பூவை குறிப்பதா இது வந்து கால வாகு பெயர் ஆயிற்று அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது சினையாகு பெயர். சினை அப்படின்னா உறுப்பு. ஓகேங்களா? தலைக்கு ஒரு பழம் கொடு. ஓகேங்களா? தலைங்கிறது உறுப்பு, கைங்கிறது உறுப்பு, காலுங்கிறது உறுப்பு, வாய்ங்கிறது உறுப்பு, இப்படி எல்லாமே ஒரு உறுப்பு. தலைக்கு வந்து பழம் கொடுக்க முடியுமா? தலையுடைய ஒரு மனிதனுக்கு தான் வந்துட்டு வந்து பழம் கொடுக்க முடியும். இது மாதிரி ஒரு சினை வந்துட்டு ஒரு பொருளுக்கு ஆகி வந்ததுனால, சினை வந்து ஆகி வந்ததுனால சினையாகு பெயர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? தொடருக்கு ஆளுக்கு ஒரு பழம் கொடு என்னும் பொருளாகும். இவ்வாறு சினையின் பெயர் முதலாகிய பொருளுக்கு ஆகி வருவதால் சினையாகு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? சினை தலைக்கு ஒரு பழம் கொடு அப்படிங்கிறது வந்து ஒரு சினையாகு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது இனிப்பு தின்றான். இனிப்பு தின்றது, இனிப்புங்கிறது பண்புங்க. இனிப்பு, கசப்பு, சு எல்லாமே பார்த்தீங்கன்னா பண்புன்னு சொல், கருமை, வெண்மை, இது எல்லாமே பண்புன்னு சொல்லுவாங்க. இனிப்பை சாப்பிட்லைங்க, இனிப்பு தன்மையுடைய ஒரு ஸ்வீட்டை தான் சாப்பிட்ருக்குறாங்க. அதை அதாவது ஒரு இனிப்பு தன்மையுடைய ஒரு பொருளை சாப்பிட்ருக்குறாங்க. அது வந்து இனிப்பு பண்புகளுக்கு ஆகி வ பண்பு வந்து ஆகி வந்திருக்கனால இது பண்பாகு பெயர். அதுதான் சொல்லியிருப்பாங்க. இனிப்பு என்னும் பொருள் பண்பு பெயர், அப்பண்பையுடைய தின்பற்றத்தை குறிப்பதா இது வந்து பண்பாகு பெயர் ஆயிற்று அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது தொழிலாகு பெயர். பொங்கல் உண்ணான். பொங்கல் அப்படிங்கிறது வந்து பொங்குதல். தல்விகுதி வந்தாவே உங்களுக்கு என்னங்க சொன்னேன் நான், தல்விகுதி வந்தாவே தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். இதில் பொங்குதல் பார்த்தீங்கன்னா, பொங்கல் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தொழிற்பெயர். பொங்கல் உண்டான், பொங்கி வந்து சாப்பிட்ற அதை ஒரு ஒரு பொருள். பொங்கல்ங்கிறது வந்து ஒரு பொருளை குறிக்குது, அதாவது ஒரு தின்பண்டத்தை குறிக்குது. அதாவது ஒரு தொழில் வந்துட்டு ஒரு தின்பண்டத்தை குறிக்கிறதுனால இது வந்து தொழிலாகு பெயர். அதாவது பொங்குதல், பொங்கல் அப்படிங்கிறது பொங்குதல், தல்விகுதி வந்தாவே தொழிற்பெயர். தொழிலால் உன் உருவான உணவினை குறிப்பதால் இது வந்து தொழிலாகு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது இரட்டை கிளவி. இரட்டை கிளவி அப்படின்னு சொல்லி சொன்னாவே நம்மளுக்கு ஞாபகம் வர வேண்டியது உவமை கவிஞர் தாங்க. உவமை கவிஞர் சுரதாதா அவர் தான் வந்துட்டு இரட்டை கிளவி பற்றி சொல்லியிருப்பார். என்னன்னா, இரட்டை கிளவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரித்தால் பொருள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மணமக்களை வாழ்த்திருப்பாங்க. ரெண்டு பேர் சேர்ந்தே இருக்கணும், பிரிஞ்சு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதுதாங்க இது. இரட்டை கிளவிக்கு வந்து பிரித்தா பொருள் இருக்காதுங்க. விறு விறு, கலகல, மலமல அப்படிங்கிறது. விரு அப்படின்னாவே ஒரு பொருள் கிடையாது, கலகனாலும் விரு கிடையாது. இந்த விறு விறு, கலகல, மலமல அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரித்தால் பொருள் தராது. ஆனால் சேர்ந்து சேர்ந்தே தான் இருக்கும். சேர்ந்தா வந்துட்டு ஏதாவது ஒரு சம்திங் வந்து உணர்த்துது அப்படிங்கிறதா இரட்டை கிளவி. அதாவது தங்கை விறுவென நடந்து சென்று தோட்டத்தில் மலர்ந்த மலர்களை கலகலவென சிரித்தபடி மலமளவென கொய்ய தொடங்கினாள் அப்படிங்கிறது. கலகல, விறுவிறு இதெல்லாமே இரட்டை கிளவிங்க. பிரித்தால் பொருள் தராது, சேர்ந்தே தான் வரும். இதை வந்துட்டு ஒன்று ரெண்டாக இரண்டு ரெண்டாக தான் பார்க்க முடியும். அதனால தான் அதுக்கு பேர் இரட்டை கிளவி. தனித்தனியாக வந்து பார்க்க முடியாதுன்றாங்க. அவற்றை பிரித்து பார்த்தால் பொருள் தரவில்லை. இவ்வாறு இரட்டையாக இணைந்து வந்து பிரித்தால் பொருள் தராத பொருட்கள் வந்து இரட்டை கிளவின்னு சொல்கிறாங்க. இதை வந்து இவர் இது வந்து ஓமைப்படுத்தினது வந்து சுரதா ஓமைக்கு, அதனால தான் அவருக்கு ஓமை கவிஞர்னு சொல்லுவாங்க. சுரதாக்கு சுப்புரத்தின தாசன், அதாவது பாரதிதாசனோட அடிமை அப்படிங்கிற பேர் மாற்றிக்கிட்டாரு. அவரோட இயற்பெயர் ராஜகோபாலன். அதெல்லாம் விடுங்க. என்னென்னா இரட்டை கிளவி போல் இணைஞ்சே வாழுங்கள் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருப்பார். பிரித்தால் பொருள் தராது அப்படிங்கிறத வந்துட்டு அவர் வந்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அடுத்தது அடுக்குத்தொடர். அடுக்குத்தொடர் அப்படின்னா வந்துட்டு மோரார்லெஸ் இரட்டை கிளவி மாதிரி தான். ஆனால் வந்துட்டு பிரித்தால் பொருள் தரும். அதாவது பாம்பு அப்படின்னா பிரித்தா பொருள் தரும், எங்கே அப்படின்னா பிரித்தா பொருள் தரும், இல்லை, பிடி, இது எல்லாமே பிரித்தா வந்துட்டு பொருள் தரக்கூடிய ஒன்று தான் வந்துட்டு அடுக்குத்தொடர். பிரித்தா பொருள் தராதது இரட்டை கிளவி, பிரித்தாலும் பொருள் தரக்கூடியது வந்துட்டு அடுக்குத்தொடர். இது வந்து விரைவு, அச்சம் அப்படிங்கிற ரீசனுக்காக வந்து வரும். ஓகேவா? பாம்பு அச்சம் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்குது. எங்கே எங்கே அப்படிங்கிறது வந்து ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலைக்காக, அச்சத்துக்காக வந்திருக்குது. இல்லை இல்லை அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இந்த மாதிரி ஒரு ரீசனுக்காக வந்து வந்திருக்கு. ஓகேங்க. இது வந்து இரண்டு மூன்று நான்கு முறை கூட இடம்பெறும். ஆனால் இரட்டை கிளவி ரெண்டே ரெண்டு முறை தான் இடம்பெறும். இது பார்த்திங்கன்னா அச்சம், விரைவு, சினம் போன்ற காரணங்களால் ஒன்றுக்கும் மேற்பட்ட முறை கூட அடுக்கி வரும். அடுக்கு அதனால தான் அடுக்கு தொடர், அடுக்கி வர்றதுனால தான் வந்துட்டு அடுக்கு தொடர்னு சொல்கிறாங்க. அடுக்கு தொடரில் பல முறை இடம்பெறும் ஒவ்வொரு சொல்லும் பொருளுடையது. தனியாக பிரிக்கும் போது பொருள் இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுக்கு தொடருக்கு இரட்டை கிளவிக்கு உள்ள ஒப்பீடு என்னன்னா, அடுக்கு தொடரில் வந்துட்டு தனித்தனியே பிரித்து பார்த்தாலும் அவற்றுக்கு பொருள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இரட்டை கிளவிக்கு பொருள் கிடையாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுக்குல ஒரே சொல் வந்துட்டு இரண்டு முதல் நான்கு முறை வரை வரும்னு சொல்லி சொல்கிறாங்க. இரட்டை கிளவியில் ரெண்டு முறை மட்டுமே ஆல்ரெடி சொல்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுக்கு தொடர் சொற்கள் தனித்தனியே நிற்கும், இரட்டை கிளவியின் சொற்கள் இணைந்தே நிற்கும். அதாவது தனி பிரித்தாலும் தனியே நிற்கும், ஆனால் இணைஞ்சு மட்டும்தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. அடுக்கு தொடரில் பார்த்தீங்கன்னா விரைவு, வெகுளி, உவகை, அச்சம், அப் அவலம் அப்படிங்கிற பொருள் எல்லாம் வரும். இரட்டை கிளவி பார்த்தீங்கன்னா அடைமொழியான குறிப்பு பொருளை மட்டும்தான் வரும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா?
அடுத்தது ஒரு பொருளின் பெயர், பொருளோட பெயர் உறுப்புக்கு ஆகி வருவது, பொருள் தான் வந்து ஆகி வருது, அதனால இது பொருளாகு பெயர். ஓகேங்களா? இந்த வேலையை முடிக்க ஒரு கை குறைகிறது. கை அப்படிங்கிறது வந்து மனிதனை குறிக்குது. சினை வந்துட்டு கைங்கிறது சினை, சினை வந்துட்டு ஒரு பொருளுக்கு ஆகி வந்ததுன்னா சினையாகு பெயர். மலை சடசடவென்று பிரித்து பார்த்தா வந்து பொருள் தராது. ஸோ இது இரட்டை கிளவி. அடுக்கு தொழில் ஒரே சொல் நான்கு முறை வரை அடுக்கி வரும். ஓகேங்களா? அடுத்தது கலைச்சொற்கள் அறிவோம். கலைச்சொற்கள் அறிவோம். ஓகேங்களா? என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சமயம் அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு ஆங்கிலத்தில் ரிலீஜியன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எளிமைனா சிம்பிளிசிட்டி, ஈகைனா சேரிட்டி, கண்ணியம் அப்படின்னா டிக்னிட்டி, கொள்கை அப்படின்னா டாக்ட்ரைன், தத்துவம் அப்படின்னா ஃபிலாசபி, நேர்மை அப்படின்னா இன்டெகிரிட்டி, வாய்மை அப்படின்னா சின்சியாரிட்டி, உபதேசம் அப்படின்னா ப்ரீச்சிங், வானவியல் அப்படின்னா அஸ்ட்ரானமி. இது மட்டும்தான் கொஞ்சம் வித்தியாசமாக வந்துட்டு இருக்குது, பார்த்துக்கோங்க. உபதேசம் அப்படின்னா ப்ரீச்சிங். ஓகேங்களா? கொள்கைங்கிறது டாக்ட்ரைன். இந்த ரெண்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொள்கை டாக்ட்ரைன், உபதேசம் ப்ரீச்சிங் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்குங்க. ஓகேங்களா? மீதியெல்லாம் நீங்களே எழுதிடுவீங்க. நன்றி.